எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவன் இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை நாம் சிந்தித்து தியானிக்கவும் ஆசீர் பெறவும் நமக்கு வழிகாட்டுகின்றார். இயேசு வாய்ப்பேச முடியாத ஒருவனிடமிருந்த பேயை ஓட்டுகின்றார். ஆனால் இதை நம்புவதற்கு பல மனிதர்கள், அதாவது அன்றைய காலகட்டத்திலே இயேசுடைய புதுமைகளை பார்த்த மனிதர்களே சந்தேகப்படுகின்றார்கள். அது எப்படி இவர் ஓட்ட முடியும்? ஏன் இன்றைக்கு கூட நாமும் பல நேரங்களிலே ஊமைகளாக தான் இருக்கின்றோம். நமக்கு விசுவாசத்தை விட பயம் பெரிதாக தெரிகிறது. விசுவாசத்தை விட நம்முடைய பாவம் பெரிதாக தெரிகிறது. விசுவாசத்தை விட அறியாமை பெரிதாக தெரிகிறது. ஆக நம்முடைய விசுவாசமின்மை நம்மை சிறைப்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையாக சுதந்திரத்தோடு இருக்க வேண்டும் என்றால் எனக்குள் எது இருக்க வேண்டும் என்றால் விசுவாசம் ஆழப்பட்டிருக்க வேண்டும். அதாவது நான் யாரை நம்புகிறேன்? கடவுளை நம்புகிறேனா அல்லது சாத்தானை நம்புகிறேனா? இந்த இரண்டும் தான். நீங்கள் ஏதாவது ஒன்றை தான் நம்பியாக வேண்டும். எனக்கு பயம் தேவைதான். அதாவது என்னை தூண்டி விடுவதற்கு, நான் ஒன்றை செய்வதற்கு, இந்த நாளை நான் ஆக்டிவாக வைத்திருப்பதற்கு சில பயம் தேவைப்படுகிறது. அந்த பயம் என்னை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். ஆனால் அதே நேரத்திலே ஒன்றை கண்டு பயந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வாழுகின்ற பொழுது அந்த பயத்தின் பின்னால் இருக்கின்ற அந்த தீய சக்திக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். ஆக இறைவன் சொல்வதுன நம்பிக்கை கொள், அது போதும். நம்பிக்கை இருந்தால் பயம் இருக்காது, பயம் இருந்தால் நம்பிக்கை இருக்காது. இதில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அந்த அடிப்படையில் இதை பார்க்கின்ற பொழுது அங்கிருந்த மனிதர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. இயேசுடைய செயல்களை சந்தேகப்படுகின்றார்கள். அதே போன்று அவர்கள் இயேசுவை நிராகரிக்கின்றார்கள். இயேசுவை நிராகரிப்பது என்பது உண்மை நிராகரிப்பது. இப்போ நம்மிடம் பலர் இருப்பார்கள். நம் திருமுழுக்கு வாங்கியிருப்போம், கோயிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடியவர்களாக இருப்போம், திருப்பலியில் பங்கெடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். எதுவாக இருந்தாலும் நம்மிடம் இருக்கின்ற நம்பிக்கை எந்த அளவு இருக்கிறது? ஏனென்றால் பல நேரங்களிலே ஆலயத்திற்கு வருவார்கள். ஒரு சிலர் கடவுளுடைய அந்த ஒரு இரக்கத்தை பெற்று செல்வார்கள். அதாவது ஆலயத்திற்கு வந்தோம், மன நிம்மதியோடு மன நிறைவோடு மனதில் இருக்கின்ற காயங்கள் அகற்றப்பட்டு வீட்டிற்கு செல்லக்கூடியவர்கள். மற்றவர்கள் வருவார்கள், என்ன ஒன்றும் பெருசாக இல்லை, நேற்றுக்கு என்ன சாமியார் சொன்னாரோ அதை இன்றைக்கி சொன்னார், என்ன வித்தியாசம் இருக்குது என்று மேலோட்டமாக பார்த்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது எதனால் ஏற்படுகின்றது என்றால் உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மாற்றங்கள் நிகழும்.
இயேசு அன்றாட நம்முடைய வாழ்விலே பல நிகழ்வுகளை நம்முடைய வாழ்வில் செய்து கொண்டிருக்கின்றார். நான் இன்று வாழ்கின்றேனா? என்னுடைய வாழ்க்கை அவர் கொடுத்த கொடை. என்னுடைய உடல் நலமாக இருக்கிறதா? அவர் கொடுத்த கொடை. என்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறதா? அவர் கொடுத்த கொடை. நான் சந்திக்கின்ற ஒவ்வொன்றும் நல்ல முறையில் நிகழ்கின்றதா? அவர் கொடுத்த கொடை. இவ்வாறு பல நிகழ்வுகள் நம்முடைய வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவற்றை நான் நம்புகின்றேனாக, அவருடைய உடனிருப்பை நான் நம்புகின்றேனா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மனிதனிடமிருந்து சாத்தானை அகற்றிய பொழுது அந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? இவன் சாத்தானை கொண்டே சாத்தானை ஓட்டுகின்றான் என்று. அப்படி செய்ய முடியுமா? அப்படி ஒருவேளை நிகழ்ந்தால் அவர்களுக்குள் பிளவு ஏற்பட்டுவிடும். ஆனால் உண்மையிலேயே பிளவு எங்கு இருக்கின்றது என்றால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறது, நம்முடைய திருச்சபையில் இருக்கிறது, நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. இந்த பிரித்து வாழும் சூழ்ச்சி தான் பலவீனத்திற்கான அடிப்படை. ஒற்றுமையாக இருக்கின்ற பொழுது பலமாக இருக்கிறோம். எப்பொழுது குடும்பங்கள் சின்ன சின்ன குடும்பங்களாக பிரிந்து சிதைக்கப்படுகிறதோ அப்பொழுது அந்த குடும்பங்கள் பலவீனமாகிறது. என்ன பாருங்க, முன்னாடி கூட்டு குடும்பத்தோடு இருந்தாங்க, அடுத்தது சிறு குடும்பம் என்று ஆனார்கள். இப்பொழுது சிறு குடும்பம் கூட பிடிக்காமல் டிவிஷன், செப்பரேஷன். கணவன் மனைவியோடு வாழ விரும்பவில்லை, மனைவி கணவனோடு வாழ விரும்பவில்லை, பிள்ளைகளோடு பெற்றோர்களோடு வாழ விரும்பவில்லை என்று பிரிந்து சிதைந்து போயிருக்கின்ற ஒரு சூழல் தான் என்று இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தீர்கள் என்றால், ஒன்று நம்பிக்கையின்மை, இன்னொன்று பிரித்தாளுகின்ற ஒரு சூழ்ச்சி. ஆகவே நாம் நம்முடைய வாழ்விலே ஒற்றுமையுடன் இயங்க வேண்டும் என்பதுதான். இந்த ஒற்றுமை என்பது கடவுளோடும் மனிதர்களோடும் நாம் இருக்க வேண்டும். அதுபோன்று அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இந்த இயேசு இந்த புதுமையை நிகழ்த்துகிறார். இந்த புதுமை நிகழ்வு என்பது தெய்வீக செயல் என்றே சொல்லலாம். காரணம், அவர்தான் உண்மை அரசராக இருக்கின்றார். ஆக நாம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய செயல் நிகழ்வதை கண்டு உணர்கிறோமா அல்லது குருடராக இருக்கின்றோமா என்றால், இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், ஆண்டவர் சொல்லுகின்றார், செவி கொடுங்கள். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்பதற்கு நம்மை அழைக்கின்றார். பல நேரங்களிலே நாம் இறைவன் பேசுவதை கேட்பதற்கு தயாராக இல்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் செயல்படுத்த வேண்டும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னுடைய கணவர் செயல்படுத்த வேண்டும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னுடைய மனைவி செயல்படுத்த வேண்டும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னுடைய பிள்ளைகள் செயல்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொருவரும் இப்படி தான் நினைக்கின்றோம். ஆக கடவுள் சொல்லுவதை நான் கேட்க தயாராக இல்லை, ஆனால் நான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு குடும்பத்தில் 3 பேர் இருக்கிறான் வைத்துக் கொள்வோம், கணவன், மனைவி, பிள்ளை. மூவருக்கும் இதே சிந்தனை இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை நிகழுமா? நிகழாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தான் விரும்புவது போல் மற்றவர் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது. அது ஒரு வாழ்வினுடைய முடிவுக்கு தான் கொண்டு செல்லும். ஆகவே சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்வை நலமுள்ளதாக மாற்றி இறைவன் கரத்தை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். இறைவன் மீது நம்பிக்கை கொள்வோம். அவரே வாழ்வின் அடித்தளமாக இருக்கின்றார். அவரே வாழ்வின் எல்லாமாக இருக்கின்றார். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.